ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு காய்கறியோட பெனிஃபிட் பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்து வீடியோ தான் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். நன்மையான வீடியோ தான். பார்த்துட்டு எனக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்டிருக்க பதிவு எல்லாமே என்னோடய சொந்த அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டு தான் போடுறேன். ஒரு சில விஷயங்கள் கேட்டு தெ கேட்டுட்டு படிச்சுட்டு போடுறது, ஒரு சிலது அனுபவத்தில் போடுறது. இப்போ நான் இன்றைக்கி வந்து வாழைத்தண்டை பற்றி பார்க்கோம். வாழைத்தண்டுங்கிறது வந்து ஒரு அருமையான மருத்துவ பொருள் நிறைந்த ஒரு காய்கறியில் அது ஒரு வகை. அது வந்து நீர் பொருள், நீர் நிறைந்த பொருள். இந்த வா இந்த இந்த மாதிரி கோடை சீசனில் வந்து வாழைத்தண்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். அது நார்ச்சத்து நிறைந்த ஒரு பொருள். ரெண்டாவது வந்து நிறைய பேருக்கு இப்போ கிட்னியில் கல்லுன்னு சொல்கிறாங்க, அது போய் ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணுறாங்க. இந்த வாழை சாறை வந்து காலையில் வெறும் வயிற்றுல ரெண்டு கிளாஸ் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வா கல் வந்து யூரின் வழியாக வந்துடும். அது எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்ட உண்மை தான், ஆனால் அதை யாருமே செய்கிறது கிடையாது. வாழைத்தண்டில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளைப்படுறதை தடுக்கும், உடம்புல இருக்க ஹீட்டை தணிக்கும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, வாழைத்தண்டு சாறு குடித்தாலே போதும். காலையில் ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா போதும். வாழைத்தண்டு சாறு அடித்து குடிக்கிறத விட வாழை மரத்தை வெட்டினீங்கன்னா அதுக்கு அடியில் ஒரு ம அடி தண்டு இருக்கும். அதில் வந்து ஒரு ஒரு நான் ஒரு அஞ்சு ஒரு பத்து ஒரு கிளாஸ் அளவுக்கு ஒரு ஆழத்தில் ஒரு ஒரு க ஒரு அடி தோண்டினீங்கன்னா நல்லா நீர் வரும். அதில் அப்படியே இலைய போட்டு மூடிட்டிங்கன்னா அந்த நீரை மட்டும் நீங்கள் காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா வெள்ளைப்படுதல், இர்ரெகுலர் பீரியட், அதாவது குளிக்கிற நாள் வராத இருக்கும் அவங்களுக்குலாம் ஒரு சில பேர்த்துக்கு, அதெல்லாம் வந்து ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். இது மாதிரி நீங்கள் வந்து இந்த வாழை ச வாழைத்தண்டு வாழைத்தண்டு நீர் குடிச்சிங்கன்னா வெள்ளைப்படுதல் கண்டிப்பாக நின்றும். இதெல்லாம் நான் குடித்து பார்த்து அனுபவித்த ஒரு விஷயம். அது நானே குடிச்சிருக்கேன். அது மாதிரி வெள்ளைப்படுதல் நின்றும். ரெண்டாவது வந்து உடம்புக்கு ஹீட்டை தணிக்கும். இந்த அடி வயிற்றுல வலி எப்போதும் இருக்கும். இப்போ இந்த இந்த மாதிரி வெயில் நாளில் மா சித்திரை வைகாசியில் எப்போ யார் எல்லாருக்குமே அடி வயிறு வலி இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா ஹீட்டு தான், உடம்போட ஹீட்டு தான். அந்த ஹீட்டை குறைக்கக்கூடிய அந்த அந்த சூட்டை தணிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த வாழைத்தண்டு ச தண்ணிக்கு இருக்குது. அதுக்கு அவ்வளோ சூப்பரான மகிமையான தண்ணீர். அந்த தண்ணீர் கிடச்சுன்னா கண்டிப்பாக குடிங்க. வாழை மரம் வெட்டினீங்கன்னா கண்டிப்பாக அதை நோண்டி வச்சுட்டு ஒரு ஒரு நைட்டு நோண்டி வச்சு ஒரு மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா அதில் வந்து காலையில் போய் பார்த்திங்கன்னா அதில் ஒரு சொம்பு நீர் இருக்கும். அதை குடிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். யூரின் பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போகும். செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. வாழைத்தண்டோட நன்மைகள் நிறைய இருக்குது, சொல்லவே முடியாது. நான் சொல்கிறது ஒன்று ரெண்டு விஷயந்தான் சொல்கிறேன். அதாவது எப்படியாப்பட்டவங்க வந்து ம நிறைய பேர் சொல்கிறாங்க, இப்போ நான் இங்கே வெளியவே போகலங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது மூளை வந்துருச்சு அப்படின்றாங்க. இந்த வாழைத்தண்டை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த மலச்சிக்கல் அகற்றப்படும், கண்டிப்பாக அடியோடு ஒழியும், மலச்சிக்கலே இருக்காது. அவ்வளோ நல்ல உடம்புக்கு நல்லது. வயிறு வயிற்றுல இருக்கிற புண்ணு ஆற்றுதுங்க, அல்சர் புண்ணெல்லாம் ஆற்றுது இந்த தண்ணீர். இந்த வாழைத்தண்டை நீங்கள் சாறாக புழிஞ்சு குடித்தாலும் சரி.